வணக்கம் உறவுகளே, எல்லோரும் கார்த்திகை விரத சாப்பாடு சாப்பிட எங்கள் வீட்டுக்கு வாங்க. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம் வாங்க. எப்பயும் போல் ஜவ்வரிசி பாயாசம் தான். எங்கள் பாயாசத்தில் வந்து முந்திரியோ கிஸ்மிஸோ இருக்காது, ஏன்னா பசங்க அதை சாப்பிட மாட்டாங்க. அதனால் ப்ளெயினாக தான் வைப்பேன். அப்புறம் இன்றைக்கி வித்தியாசமாக தக்காளி ரசம் வச்சு, மற்ற லைட்டு கம்மி பண்ணிவிட்டு தக்காளி அதிகமாக சேர்த்து தக்காளி ரசம் வச்சு நல்லா கம்மியாக தான் வச்சேன். ஏன்னா அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கம்மியாக வைக்கிற அன்றைக்கி தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவரைக்காய் பொரியல், அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்ததுனால மற்ற காய் வைக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் மட்டன் ஃப்ளேவரில் வச்சு மொச்ச குழம்பு. என்னது மட்டன் ஃப்ளேவரை நினச்சிடாதீங்க, நம்ம வெஜ்ஜு குருமாக்கெலாம் இஞ்சி பூண்டுலாம் போட்டு வைப்போம்ல, அந்த ஃப்ளேவரில் வச்சேன். டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இஞ்சி பூண்டு போட்டு மொச்சையும் கத்திரிக்காய் வச்சது. அப்புறம் எப்பயும் போல் ஒயிட் ரைஸு. அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு எப்பயும் போல் அப்பளம், வாழைப்பழம். அவ்வளவுதான் இன்றைக்கி சாப்பாடு உறவுகளே. எல்லோரும் சாப்பிட வாங்க விரத சாப்பாடு. விரதன்ற பேரில் நாங்கள் தான் நல்லா முக்கு முக்குன்னு முக்குறோம்.